அனைவருக்கும் இனிய வணக்கம். பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டத்தில் பூமி ஒரு சிறு துகளை. நாசா பகிர்ந்த புகைப்படம். இருண்ட வானம், அங்கு ஒளிவிடும் நீலப்புள்ளி. இரவு நேரத்தில் பூமியிலிருந்து ஒரு நட்சத்திர தோற்றத்தை கொடுத்தாலும் அந்த புள்ளிதான் நாம் வாழும் பூமி. சூரிய குடும்பம் மற்றும் அதற்கு அப்பால் உள்ள நட்சத்திரங்களை பற்றி ஆய்வு செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாசாவால் அனுப்பப்பட்ட விண்கலம்தான் Voyager ஒன் விண்கலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சூரிய குடும்பத்தை விட்டு ஆறுநூறு கோடி கிலோமீட்டர் தொலைவில் Voyager ஒன் விண்கலம் கடந்து சென்றது. அப்போது அங்கிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம்தான் ஒற்றை புள்ளியான நீல நிற புள்ளி. விண்வெளி ஆராய்ச்சியில் முக்கியத்துவம் வாய்ந்த நீல புள்ளி புகைப்படம் எடுத்து இன்றுடன் முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. சூரியனிலிருந்து புதன்கோள் ஐந்து புள்ளி ஏழு கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. வெள்ளிக்கோள் பத்து புள்ளி எட்டு கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நமது பூமியானது பதினைந்து கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செவ்வாய்க்கோள் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கோடி கிலோமீட்டர் தொலைவிலும், வியாழன்கோள் எழுபத்தெட்டு கோடி கிலோமீட்டர் தொலைவிலும், சனிக்கோள் நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், யுரேனஸ் கோள் இரநூத்தி எண்பத்தேழு புள்ளி ஒரு கோடி கிலோமீட்டர் தொலைவிலும், நெப்டியூன் நானூற்றி ஐம்பத்தி மூணு கோடி கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது. இந்த Voyager ஒன் விண்கலம் ஒவ்வொரு வெளிப்புற கோளாக கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. தற்போது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிலோமீட்டர் தொலைவில் Voyager ஒன் விண்கலம் பயணம் செய்து கொண்டுள்ளது. இந்த Voyager ஒன் விண்கலம் வியாழனை கடந்து செல்லும்போது வியாழனை சுற்றி மெல்லிய வளையம் இருப்பதையும் இரண்டு நிலாக்கள் புதிதாக இருப்பதையும் கண்டறிந்தது. அதேபோல் இந்த விண்கலம் சனிக்கோளை கடந்து செல்லும்போது சனிக்கோளின் புதிய ஜி வளையத்தையும் ஐந்து புதிய நிலாக்களையும் கண்டறிந்தது. இதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அனுப்பப்பட்ட Voyager இரண்டு விண்கலம் தற்போது இரண்டாயிரத்தி நூற்றி எட்டு கோடி கிலோமீட்டர் தொலைவில் பயணம் செய்து கொண்டுள்ளது. இந்த Voyager இரண்டு விண்கலம் வியாழனின் பதினான்கு புதிய நிலாக்களை கண்டுபிடித்துள்ளது. யுரேனஸின் பத்து புதிய நிலாக்களை கண்டுபிடித்துள்ளது. நெப்டியூனின் ஐந்து புதிய நிலாக்களையும் நான்கு வளையம் மற்றும் கரும்புள்ளிகள் இருப்பதையும் இந்த Voyager இரண்டு விண்கலம் கண்டுபிடித்துள்ளது. இந்த Voyager இரண்டு விண்கலத்தில் பூமியை பற்றிய தகவல் கொண்ட தங்க முலாம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க முலாமில் ஐம்பத்தைந்து மொழிகளில் இசை வாழ்த்துக்கள் கொண்ட ஒரு பதிவு இருக்கிறது. இந்த பதிவை வேற்று கிரகம் அல்லது வேற்று விண்வெளியில் உள்ள உயிரினங்கள் அல்லது மனிதரைப் போல் வேறு கிரகத்தில் யாரேனும் வாழ்ந்தால் அவர்கள் இந்த பதிவை கேட்டுவிட்டு இவ்வளோ தொலைவில் ஒரு பூமி என்ற கோள் இருக்கிறது, அந்த கோளில் மனிதர்கள் வாழ்கிறார் என்ற தகவலை அவர்களுக்கு தெரிவிப்பதற்காக இந்த ஐம்பத்தைந்து மொழிகளில் இசை வாழ்த்துகள் கொண்ட புவியை பற்றிய தகவல்கள் இந்த Voyager இரண்டு விண்கலத்தில் வைத்து அனுப்பப்பட்டுள்ளது. அப்படி அங்கே மனிதர்கள் இருந்து அவர்கள் நமக்கு திரும்ப பதில் ஏதாவது அனுப்பினால் அங்கே உயிரினங்கள் உள்ளதை நாம் அறிய முடியும். அந்த முயற்சியிலும் இந்த Voyager இரண்டு விண்கலம் தொடர்ந்து பயணித்து கொண்டே உள்ளது. Voyager ஒன் மற்றும் Voyager இரண்டு ஆகிய விண்கலங்கள் தற்போதும் தொடர்ந்து பயணம் மேற்கொண்டுள்ளது. சூரிய குடும்பத்தை தாண்டி வெளியில் பயணம் செய்யும்போது வெளியில் உள்ள நமது கேலக்சி, அதாவது மில்கிவே கேலக்சியில் நாம் வாழ்கிறோம். மில்கிவே கேலக்சியில் மற்ற கோள்கள், மற்ற நட்சத்திரங்கள் பற்றிய பல்வேறு விதமான அறிவியை நாம் வளர்த்து கொள்ள முடியும். பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைக்கும். இதையும் தாண்டி மற்ற கேலக்சிகள் அங்கே ஏதேனும் கோள்கள் உள்ளதா, வேறு என்னென்ன கோள்கள் இருக்கிற நட்சத்திரம் உள்ளன, பலவிதமான புதிய கண்டுபிடிப்புகளையும் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொடர்ந்து பயணம் மேற்கொண்டு பல புதிய விண்வெளி குறித்த தகவல்களை இந்த இரண்டு விண்கலங்களும் நமக்கு வழங்கி கொண்டே இருக்கின்றன. மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.